vedan அவர்களை பத்தி ஃபர்ஸ்ட் நீங்க தான் இங்க வந்து பேசுனீங்க. அப்போ நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அவரை பத்தி. இப்போ திருப்பியும் அவர் பேர்ல இன்னைக்கு பரபரப்பான ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. ஒரு மருத்துவர் அவங்க வந்து ஆஹ் அவங்க பேர்ல வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க வேடன் அவருங்க மேல, இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை அப்படின்ற அளவுக்கு பேசினாங்க. இந்த டாபிக் அப்ப வரல. அப்போ வந்து அவர் பேர்ல அவதூறு பரப்பணும்னு இந்த கஞ்சா விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. இப்போ திருப்பியும் இதுல வந்து ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் மாதிரி இருக்கு சார். இது பர்பஸா பண்ற மாதிரியா சார்?
இல்லை, என்னென்ன முதல்ல வந்து தேச விரோத வழக்கு பதியணும்னாங்க, அப்புறம் கஞ்சா வச்சிருக்கிற வழக்கு பதியணும்னாங்க, அப்புறம் வந்து இப்போ வந்து பாலியல் வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. வேடன் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்தார். சமூக சமூக சமூகத்தில் அவர் ஒரு ஆல்பம் ஒன்று ரிலீஸ் பண்ணார். அந்த ஆல்பம் பெரிய ஹிட்டு. அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அங்கங்கே நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. பயங்கரமான நெருக்கடி அங்கே கொடுக்குறாங்க அவருக்கு. ஏன்னா வந்து ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய அரசியலை பேசுகிறார்.
கவர்மெண்ட்டுக்கு ஒரு த்ரெட்டுன்னு நீங்க சொல்ல வரீங்களா இவர் மூலமா?
இல்லை, கவர்மெண்ட்டுமே அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டுமே ஆரம்பத்தில் இவர் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட அவர் கொஞ்சம் அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க முதல்ல. அப்புறம் கஞ்சா கேஸ் போட்டாங்க, அதுக்கு பிறகு வந்து தேச விரோத வழக்கு பதியப்படணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ஐஏ அங்கே இருக்கக்கூடிய பாஜக கவுன்சிலர் ஒரு லேடி வந்து அவங்க என்ஐஏ விசாரிக்கணுங்கிறாங்க.
லேடி அவங்க. ஆமா.
ஒரு பாட்டு பாடினதுக்காக என்ஐஏ விசாரிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கொண்டு போனாங்க. இப்போ கேரக்டர் அசாசினேஷன், ஒரு மனிதனை வந்து நீங்கள் சிதைக்கிறதுக்கு அவனுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த அன்பின் மிகுதியில் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு தப்பான ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியுமா?
சரி சார். ஆனா இது டிஃப்ரெண்டா இருக்கு.
இல்லை, இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து நேரடியாக அவருடைய உதவியாளர் விக்கிட்டே நான் ஃபோன் பண்ணி இதை பற்றி கேட்டேன், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த டீட்டெயிலாக பேசிட்டு தான் நம்ம பேசுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த பெண் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்கிறாங்க. நெஞ்சம் எங்கே என்கேஜ்மெண்ட் பண்ண போகிறாங்க அவருக்கு லீகலாக.
ஓ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான்
தெரிஞ்ச பிறகு அவங்க வந்து என்னென்னா இந்த மாதிரி என்னை வந்து அப்போ வந்து என் கூட இருந்தார் அப்படின்னா ஏன் நீங்கள் ரெண்டு வருஷம் பேசலை? இப்போ அதனால வந்து
சார். என்ன சார் சினிமா டைலாக் மாதிரி ஃபர்ஸ்ட் லவ் பத்தி இவ்வளவு பெருசா பேசுறீங்க?
எல்லாருக்கும் இருக்காமையா இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்ப இந்த மாதிரியான செஞ்சா அவர் திருப்பியும் ஜெயில போட்டுடுவாங்க, அது மட்டும் தான் இவங்களோட டார்கெட்டா இருக்கும் நம்புறீங்களா சார்?
இல்லை, அவரை அவருடைய குரலை முடக்கணும், அவருடைய வீரியத்தை அடக்கணும், அவருடைய எழுச்சியை நசுக்கணும், அதுதான் அவங்களுடைய டார்கெட்.
சார் ஏமாத்துறதுன்னு சொல்றது வேற சார், பாலியல் வன்கொடுமைன்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு என்ன சார் அப்போ அர்த்தம்?
பாலியல் வன்கொடுமைனா அவங்கள வந்து நீங்கள் எப்படி அவரை உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதா? இல்லை உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது பாலியல் வன்கொடுமை பண்ணாரா?
bbt cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஃபைன் சார். இப்போ வேடன் அவர்களை பத்தி ஃபர்ஸ்ட் நீங்க தான் இங்க வந்து பேசுனீங்க. அப்போ நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அவரை பத்தி. இப்போ திருப்பியும் அவர் பேர்ல இன்னைக்கு பரபரப்பான ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. ஒரு மருத்துவர் அவங்க வந்து அவங்க பேர்ல வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க வேடன் அவருங்க மேல, இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை அப்படின்ற அளவுக்கு பேசினாங்க. இந்த டாபிக் அப்ப வரல. அப்போ வந்து அவர் பேர்ல அவதூறு பரப்பணும்னு இந்த கஞ்சா விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. இப்போ திருப்பியும் இதுல வந்து ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் மாதிரி இருக்கு சார். இது பர்பஸா பண்ற மாதிரியா சார்?
இல்லை, என்னென்ன முதல்ல வந்து தேச விரோத வழக்கு பதியணும்னாங்க, அப்புறம் கஞ்சா வச்சிருக்கிற வழக்கு பதியணும்னாங்க, அப்புறம் வந்து இப்போ வந்து பாலியல் வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை பேசினா பாடினா அவர் எப்படி ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எத்தனை ஆயுதத்தை அவங்க எடுக்கிறாங்க.
எத்தனை நாள் நடுவுல வந்து வேடனை பத்தி
இல்லை, அதான் அதான் சொல்லி முடிச்சிடறேன். வேடன் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்தார். சமூக சமூக சமூகத்தில் அவர் ஒரு ஆல்பம் ஒன்று ரிலீஸ் பண்ணார். அந்த ஆல்பம் பெரிய ஹிட்டு. அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அங்கங்கே நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. பயங்கரமான நெருக்கடி அங்கே கொடுக்குறாங்க அவருக்கு. ஏன்னா வந்து ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய அரசியலை பேசுகிறாரு.
ம்.
அவர்கள் செய்யக்கூடிய அரசியலை அங்கே பேசுறது என்னங்கிறது அவங்களுக்கு பெரிய எரிச்சலாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக என்னென்னா ஒரு பாசிச அரசியல் வந்து அங்கே உள்ள நுழைய முடியல. கேரளாவில், தென்னிந்தியா முழுவதும் நுழைய முடியல. அதுக்கு இந்த மாதிரியான சமூக அமைப்புகள், இந்த மாதிரியான தன்னிச்சை பாடகர்கள் வந்து தொடர்ந்து பேசுகிறாங்க.
ஆ.
அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலாக இருக்குது.
த்ரெட் மாதிரி ஃபீல் பண்றாங்கன்றீங்களா சார்?
ஆமாம், இல்லை இல்லை அவங்க விழிப்புணர்வு கொண்டு வர்றாங்கல்ல. இப்போ நீங்கள் அந்த வந்த
இல்ல சார், இது கவர்மெண்ட்டுக்கு ஒரு த்ரெட்டுன்னு நீங்க சொல்ல வரீங்களா இவர் மூலமா?
இல்லை கவர்மெண்ட்டுமே அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டுமே ஆரம்பத்தில் இவர் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட அவர் கொஞ்சம் அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க முதல்ல. அப்புறம் இவருடைய வள வளர்ச்சியை எழுச்சியை கண்டு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவை கண்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் இவங்க அவர் தன் வசப்படுத்துவதற்குண்டான வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஒரு கஞ்சா கேஸ் போட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து தேச விரோத வழக்கு பதியப்படணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ஐஏ அங்கே இருக்கக்கூடிய பாஜக கவுன்சிலர் ஒரு லேடி வந்து அவங்க என்ஐஏ விசாரிக்கணுங்கிறாங்க.
லேடி அவங்க. ஆமா.
ஒரு பாட்டு பாடினதுக்காக என்ஐஏ விசாரிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கொண்டு போனாங்க. இப்போ கேரக்டர் அசாசினேஷன், ஒரு மனிதனை வந்து நீங்கள் சிதைக்கிறதுக்கு அவனுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆனா அவருக்கு ஆல்ரெடி நிறைய girl fans, girl fan base இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே.
இல்லை, செலிபிரிட்டி
ஏன்னா ஒரு ரேப்பு அப்படி rap singer, சிங்கர் எந்த மாதிரியான ஒரு செலிபிரிட்டி இருந்தாலுமே அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கிறது ஒரு
ஃபேன் பேஸ் இருக்கும், ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கும், அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து அவர்களை வந்து எப்படி டார்கெட் பண்ணுவீங்க? ஒரு உற்சாக மிதியில் ஒரு ஒரு ஃபேன் ஓடி வந்து அவங்களை கட்டிப்பிடிச்சு கட்டிப்பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தையோ ஒரு பையனோ ஆணோ பெண்ணோ, அந்த அன்பின் மிகுதியில் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு தப்பான ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியுமா?
ம். சரி சரி சார். ஆனா இது டிஃப்ரெண்டா இருக்கு.
இல்லை, இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து நேரடியாக அவருடைய உதவியாளர் விக்கிட்டே நான் ஃபோன் பண்ணி இதை பற்றி கேட்டேன், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த டீட்டெயிலாக பேசிட்டு தான் நம்ம பேசுகிறோம். ஏன்னா நம்ம போகிற போக்கில் வந்த செய்தி அப்படியே பேசி விட்றாம ப்ராப்பரான நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன நடந்துச்சு, என்ன கேஸ் பண்ணி ப பதிவு பண்ணியிருக்காங்க, அவர் என்ன அந்த போலீஸ் விசாரணையில் வந்திருக்காருன்னா இது வரைக்கும் போலீஸ் விசாரணைக்கு ஒன்றும் அழைக்கல அவர்.
உங்களுக்கு ப்ராப்பரான தகவல் தெரியும்.
இன்னைக்கு காலையில் தான் கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த பெண் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்கிறாங்க. அதை எப்படின்னா இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஃபேனாக வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க, சாட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கூட பழக்கமாக இருக்குது. அப்புறம் நிறையா இவருடைய கட்சிகளுக்கெல்லாம் கூடிய அவங்களும் பண்ணியிருக்காங்க.
டிராவல் பண்ணி.
ரெண்டு பேரும் மியூச்சுவலாக ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாங்க. ஃப்ரெண்ட் அண்ட் லவராகவே இருந்திருக்கான்னு வச்சுங்களேன்.
ம்.
இருந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். அதுக்கு பிறகு மியூச்சுவலாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
ம். ஓகே சார்.
இதுதான் நடந்தது. இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு?
ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இவர் பணம் வாங்கிட்டாரு அப்படி இப்படின்னு நிறையா கம்ப்ளைண்ட் சொன்னால் கூட ரெண்டு வருஷமாக நீங்கள் எங்கே போனீங்க? இப்போ மியூச்சுவலாக ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க, மியூச்சுவலாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஹானஸ்ட்டாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அவங்க ஒரு டாக்டராக இருக்காங்க. டாக்டராக இருக்கிறவங்க இவர்கிட்ட இவர் கூட பழகணும் அப்படிங்கிறப்ப அவசியம் இல்லையே.
அப்ப இதுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு பின்னணி இருக்கும்.
இதுக்கு பின்னாடி அவங்கள வச்சு அரசியல் பண்ணுறாங்க. நடந்தது இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஃப்ரெண்டாக இருந்துக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடறாங்க. அதாவது ஜெயகாந்தனுடைய ஒரு கவிதை ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸான கவிதை. ஒரு காதல் உருவாவதற்கும் ஒரு காதல் காதல் முறிந்து போவதற்கும் அற்பமான காரியங்களே போதுமானது. ஆனால் அந்த காதலை கடைசி வரை கொண்டு செல்வதற்கு உன்னதமான பண்புகள் தேவை அப்படின்னு எழுதியிருப்பார். அதுதான் இன்னைக்கு.
அழகான வரிகள் சார்.
ஆமாம், ஒரு காதல் இன்னைக்கு உருவாகிறதுக்கு ஒரு சின்ன காரணம் போதும், ஏதோ ஒரு அஃபெக்ஷன் போதும். அதே மாதிரி ஒரு காதல் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு ஒரு சின்ன காரணம் போதும். ஆனால் அந்த காதலை முதலில் பார்த்த அந்த காதலை கடைசி வரைக்கும், வாழ்நாளின் கடைசி நிமிடம் நொடி வரை கொண்டு செல்வதற்கு விட்டு கொடுத்து போகிற பண்பு வேணும், சகித்து கொள்ளக்கூடிய பண்பு வேணும், ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் ரெண்டு பேருக்கும் இருக்கணும்.
அக்செப்ட் பண்ணிக்கணும்ல சார் எதுவா இருந்தாலும்.
ரெண்டு பேருக்கும் அந்த மியூச்சுவலாக இருந்தால் தான் அந்த காதல் கடைசி வரைக்கும் போய் சேரும். இடையில இல்லைன்னா சின்ன சின்ன காரணங்களால் வந்து காதல் வந்து ஃபோன் எடுக்கலை, நான் ஃபோன் பண்ணுற இன்னொரு கார் வெயிட்டிங்கில் போச்சு, என் மெசேஜுக்கு நீ பதில் மெசேஜ் பண்ணலைங்கிறதெல்லாம் பிரேக்கப் ஆகிட்டு இருக்கு இப்போ காதல். அதனால என்னன்னா காதல்ங்கிறது வந்து இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ ஏதோ ஒரு காரணத்தால் இந்த பெண்ணும் அவரும் விரும்பி இருக்கிறாங்க, அதை ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒத்த கருத்து ஏற்பட்டிருந்தா அவங்க திருமணம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒத்த கருத்து ஏற்படலை, பிரிஞ்சிட்டாங்க, பிரேக்கப் ஆயிட்டாங்க. மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆக போகுது. திருப்பி வந்து இப்போ வந்து இவருடைய வளர்ச்சி பெரிய வளர்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி வேர்ல்டு வைடுக்கு கச்சேரி பண்ண போகிறாரு. இவருடைய இப்போ ஆல்பம்ஸ் பெரிய ஹிட் ஆகுது, மக்கள் கொண்டாடுறாங்க. இப்போ அடுத்து இன்னொரு அவர் வந்து திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு நெஞ்சம் எங்கே என்கேஜ்மெண்ட் பண்ண போகிறாங்க அவருக்கு லீகலாக.
ஓ! இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான்.
தெரிஞ்ச பிறகு அவங்க வந்து என்னென்னா இந்த மாதிரி என்னை வந்து அப்போ வந்து என் கூட இருந்தார் அப்படின்னா, ஏன் நீங்கள் ரெண்டு வருஷம் பேசலை? போலீஸ் தரப்பில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, ஃபைல் பண்ணிட்டாங்க. ஒன்றும் அவர் என்கொயரிக்கு எதுவும் கூப்பிடல. கூப்பிட்டாருன்னா அவர் அவர் மறைக்கலையே, இதையும் மறைக்கலையே, ஓப்பனாக சொல்கிறாப்புல, நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம், ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தோம், லவ் பண்ணோம், ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் போய் திருமணம் பண்ணிக்கலாம்னு நினச்சோம். ரெண்டு பேருக்குள்ள இடையிலே எங்களுக்கு முட்டிக்கிச்சு, கருத்து வேறுபாடு வரல, என்ன செகண்ட் கால் போச்சா, என்ன மெசேஜ் போச்சா அப்படிங்கிறது தெரியல. அப்போ பிரேக்கப் ஆயிடுச்சு. வேண்டாம், நமக்கு உனக்கும் எனக்கும் ஒத்து வராது, பிரேக்கப் பண்ணிக்கலாம், ஓகே பிரேக்கப் பண்ணிக்கலாம், நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கமாக ஹாய் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. ரெண்டு வருஷம் போச்சு. இப்போ அவருக்கு இன்னொரு திருமணம் வீட்டில் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா இல்லை, தனியாக இருக்கிறாரு, நண்பர்களோடு இருக்காரு, எங்கே வெளியெல்லாம் சாப்பிட்றாரு. இந்த மாதிரி போயிருக்கப்ப அவர் ஒரு குடும்பம் வேணும்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் ஒரு சில நாட்கள் நிச்சயதார்த்தம் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அந்த பழைய காதலை மறக்காமல், அந்த காதலுங்கிறது ஒரு பெரிய போதை தான், அது இறங்கவே இறங்காது. அது அது முதல்ல காதல் பண்ணிட்டு தொலைஞ்சிட்டான்னா அவன் கடைசி வரைக்கும் அது ஆனா பெண்ணோ அவன் மண்டையிலேயே சுற்றிக்கிட்டே கிடக்கும் ஒரு ஓரத்தில். அதனால என்னென்னா அந்த காதல் அவரை விட்டு விலக முடியல. இப்போ அதனால வந்து
சார் என்ன சார் சினிமா டயலாக் மாதிரி ஃபர்ஸ்ட் லவ் பத்தி இவ்வளவு பெருசா பேசுறீங்க?
எல்லாருக்கும் இருக்காமையா இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது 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 வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு இப்போ சோகம். முதல் ஒரு வாழ்க்கையில் முதல் முதலில் சந்தித்த சோகம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முதல் முதலில் சந்தித்த காதல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எல்லாத்துக்கும் இந்த ஃபர்ஸ்ட்டுன்னு இருக்குதுல்ல, அது பெரிய இம்ப்ரெஷன். முதல்ல வாங்கின கார், முதல்ல வாங்கின வீடு, முதல்ல வாங்கின சம்பளம், அது மாதிரி முதல் காதலுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது அடுத்தடுத்த காதல்லாம் இன்றைக்கி வந்து போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. ஆனால் அந்த முதல்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு மெமரியான விஷயம் இல்லை, பெரிய மெமரி. அப்படிங்கும்போது அதை சில பேர் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க அந்த பிரேக்கப்பை.
ம்.
சில பேர் அதை வந்து கடந்து போயிடுவாங்க, சில பேர் வந்து அதை வந்து மறந்து போயிடுவாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து அந்த அந்த விஷயங்கள்லேருந்து மீண்டு எடுத்து வர முடியல. ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு இன்னொரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு வந்து அதை மறக்க முடியாமல் ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நடந்தது. இதை வந்து வெளியில் வந்து அவர் வந்து ஏமாற்றிட்டார், அவர் இது பண்ணிட்டாரு அப்படின்னு இந்த மாதிரி பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. இவர் சாதாரண ஒரு நபர் தான்.
சார் இப்போ இந்த வேடன் பத்தி தொடர்ந்து இந்த மாதிரியான அவதூறுகள் பரப்பணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு நமக்கே தெரியுது அரசியல் காரணம் தான் இருந்து. இப்ப இந்த மாதிரியான செஞ்சா அவர் திருப்பியும் ஜெயில போட்டுடுவாங்க, அது மட்டும் தான் இவங்களோட டார்கெட்டா இருக்கும்னு நம்புறீங்களா சார்?
இல்லை, அவரை அவருடைய குரலை முடக்கணும், அவருடைய வீரியத்தை அடக்கணும், அவருடைய எழுச்சியை நசுக்கணும். அதுதான் அவங்களுடைய டார்கெட். அதுக்கு எந்தெந்த வழியில் கஞ்சா வழக்கு போடுவோமா, இல்லை வந்து தேசத்துரோக வழக்கு போடுவோமா, அப்படி எந்தெந்த வழியில் கடைசியாக வந்து ஒரு மனிதனை சாக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்து சாச்சிரும், பெண் விஷயம் சாச்சிரும், அவன் அவன் கேரக்டர் நாசம் பண்ணிடும்.
பெண் விஷயம்னு வரும்.
அப்போ அதை கையில் எடுத்திருக்காங்க. கடைசி ஆயுதமாக அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் இந்த பொண்ணை வச்சு பண்ணுறாங்க. ஆனால் அதை மறக்கலையே, ம மறக்கவும் இல்லை, அதை மறுக்கவும் இல்லை.
அவர் அதுவும் ம்.
நாங்கள் இருந்தோம், ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறாரு. ஆமாம், நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சாட் பண்ணோம், ஃபோன் பண்ணோம், இந்த இருக்கு எல்லா டீட்டெயிலும் வச்சுக்கோங்க. ஏன் நீங்கள் ரெண்டு வருஷம் பேசலை? ஏன் ரெண்டு வருஷம் இதாக பண்ண இருக்கீங்க?
சரி சார், இப்போ இதை ஓப்பனா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க இந்த மாதிரியான ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப இது எந்த மாதிரி சார் நெக்ஸ்ட் ஒரு ஸ்டெப் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, நெக்ஸ்ட்டு என்கொயரி என்கொயரி நடக்கும். இவர் தரப்பு நியாயத்தை சொல்லுவார், அவர் தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. லீகலாக ஏதாவது மேரேஜ் பண்ணியிருக்காரா அப்படின்றதான் பார்ப்பாங்க. அது மாதிரி எதுவும் இல்லைன்னா லீகலாக சட்டப்படி எதுவுமே கிடையாது. நாங்கள் நண்பர்களாக இருந்து பிரிஞ்சிட்டோம், திருப்பி என்னை வந்து அப்படி நண்பர்களாக இருக்கப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த கேஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லீகலாக அவரை அட்டாக் பண்ணுறதுக்கு என்கிட்ட பணம் வாங்கினாரு. எல்லாரும் கடைசியில் போய் அங்கே நிற்கிற இடம் அந்த இடம் தான். என்கிட்ட பணம் வாங்கினாரு,
அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க.
பணம் வாங்கினாரு. நான் இப்போ ஃப்ரெண்டாக இருக்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போயிருப்போம், சாப்பிட்ருப்போம், ஒருத்தர் பில் கொடுத்துருப்பாரு. இல்லை அந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்படுறவா இருப்பார். ஏதாவது ஹெல்ப் இவங்க வந்து ஒரு ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒரு காஸ்ட்லி ஒரு மொபைல் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ஆ, ம்.
அப்போ என்னிடம் வந்து ஒரு லட்சம் வாங்கினாரு.
ஒரு ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, எங்கே டூர் போயிருப்பாங்க, அதுக்கு ஏதாவது பே பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கணக்கில் எழுதிடுவாங்க. இதெல்லாம் எனக்கு கொடு. அப்போ என்னை ஏமாற்றி வாங்கினார். ஏமாற்றி வாங்கினா ஏமாறக்கூடிய அளவில் இந்த பெண் இருக்கா? டாக்டர் படித்த டாக்டருக்கு படித்த பொண்ணு ஏமாறக்கூடிய அளவுக்கு இருக்கா?
ம்.
இதுக்கு பிறகு பின்னாடி ஒரு அரசியல். அந்த பொண்ணை வச்சு இவரை காலி பண்ணணும், இவரை டார்கெட் பண்ணணும், இவரை முடக்கணும் அப்படின்னு வேலையை செய்கிறாங்க.
சார், ஏமாத்துறதுன்னு சொல்றது வேற சார். பாலியல் வன்கொடுமைன்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு என்ன சார் அப்போ அர்த்தம்?
பாலியல் வன்கொடுமைனா அவங்கள வந்து நீங்கள் எப்படி அவர் உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதா? இல்லை உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது பாலியல் வன்கொடுமை பண்ணாரா?
அந்த கேள்விகள்லாம் கண்டிப்பா இருக்கும்ல சார்?
இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் வந்து பாலியல் வன்கொடுமை உங்களை பண்ணாருன்னா ரெண்டு மூணு வருஷம் ஏன் அவரோட ட்ராவல் பண்ணீங்க? இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கார் ஒருத்தர், வீட்டை உடச்சிட்டு உள்ளே வந்து உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வந்து வந்து இது பண்ணாரா?
அதுதான் உண்மையாவே அஃபென்ஸ் இல்ல சார்?
அதான் அஃபென்ஸ். ரெண்டு பேரும் மியூச்சுவலாக இருந்தது எப்படி அஃபென்ஸ் ஆகும்? மூணு வருஷம் நீங்கள் எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணியிருந்தீங்க ரெண்டு பேரும், அது எப்படி அஃபென்ஸாக வரும்? உண்மையை சொல்லப்போனால் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிற அளவுக்கு தான் ரெண்டு பேரும் இருந்திருக்கிறாங்க. ஓகே, இப்போ ஒரு கட்டத்தில் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதுக்குள்ளேயே உங்களுக்கு முட்டிக்கிச்சு ரெண்டு பேருக்குமே. என்ன காரணம்னு தெரியல. இது வந்து இன்னைக்கு ஒரு வேற ஒரு ஃபோ இதில் டார்கெட் பண்ணுறாங்க.
சார், இன்னமும் வேடன் வந்து அந்த மாதிரியான ஒரு ராப் சிங்கிங் பாடுறது தான். இப்போ அ இ
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்ணி பயங்கர ஹிட்டு.
ஆ ஹிட். இப்போ இந்த மாரி பாடுறது தான். இப்போ இது மாரியான ஒரு த்ரெட் இருக்கிறதுனால, இன்னும் இவர வந்து எப்படியாவது நீங்க சொன்ன மாதிரி அடக்கணும், ஒடுக்கணும். எத்தன நாள் தான் சார் இவங்களால இது பண்ண முடியும்னு நம்புறாங்க?
இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே இவ ஒவ்வொரு முகமுடியாக வந்து உடஞ்சிரும். இவங்க பண்ணுற பிளாக் வந்து ஓனாக உடஞ்சிரும். முதல்ல போட்டாங்கன்னா அந்த கஞ்சா கேஸ் போட்டாங்கன்னா மக்கள் தன்னிச்சையாக வந்து அதை பண்ணால் அதையும் ஒத்துக்கிட்டாரு. வேடன்ட்ட உள்ள பெரிய சிறப்பு என்னென்னா, எந்த தான் செய்த குற்றத்தை முதலில் ஒத்துக்கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு மனிதனுக்கு தைரியம் வேண்டும், தைரியம் வேணும்.
மனசு வேணும் சார். தைரியம் வேணும்.
அதை நான் ஒத்துக்கிறேன். நான் ஆமாம், நான் பசங்களோட சேர்ந்து இந்த தவறு பண்ண பண்ணாதீங்கன்னு ஒத்துக்கிட்டாரு. இந்த பொண்ணு மேலே வச்சு டார்கெட் பண்ணுறாங்க. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு தான் இருந்தோம், எங்களுக்குள்ள ஒத்துக்கல.
ம், ம்.
எல்லாத்தையும் ஓப்பனாக தான் சொல்கிறாரு. அதுக்குண்டான எவிடன்ஸ் இவரே கொடுப்பாரு கேட்டால். அப்படிங்கும் போது இதை வந்து இதை என்ன செய்வாங்கன்னா வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி அங்கே ரசிகர்கள் மத்தியில் பாத்தியா வேடன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, இந்த மாதிரியான ஒரு தப்பான நபர் அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்லக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அவ்வளோதான்.
இப்ப இது இந்த கேஸ் எப்படி முடியும்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல சார் மக்களுக்கு?
இல்லை எதிர்பார்ப்பு அப்படின்னா இவர் தரப்பில் வந்து இவர் எல்லாத்தையும் சொல்கிறாரே, மறுத்தா தான் அது கேஸ் இதாகும். இப்போ ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆன அன்னைக்கு நடந்த சம்பவங்கள்லாம் இருக்கும் இல்லையா, இவர்கிட்ட எவிடன்ஸ் இருக்கும்ல.
ம்.
இதுமாதிரி நமக்குள்ள வேண்டாம், உன் நம்பரை பிளாக் பண்ணிக்க, நான் என் நம்பரை பிளாக் பண்ணிக்கிறேன், இதுதான் நம்ம சந்திக்க பேசக்கூடிய கடைசி வார்த்தையாக இருக்குங்கிற இது வந்து இவர்கிட்டையும் இருக்கும் இல்லையா அந்த சாட்டு. அந்த பொண்ணு பேசின சாட்டும் இவர்கிட்ட இருக்கும் இல்லையா, அந்த பொண்ணு பேசின ஆடியோவும் இருக்கு.
சார், உண்மையாவே நம்ம ஒரு கேஸ் குடுக்குறோம். அதுவும் இந்த மாரி ஒரு வளர்ந்த ஒரு செலிபிரிட்டி மேலலாம் ஒரு கேஸ் குடுக்குறோம். அதுவும் இப்போ அவரு வந்து எந்த அளவுக்கு அவரு பாப்புலர் ஆகியிருக்காரு அப்படின்றது இப்போ உலகமே திரும்பி பார்க்குற அளவுல இருக்கிற ஒரு பெர்சன் மேல நம்ம இது மாரி ஒரு கேஸ் குடுக்குறோமே, இதோட பேக்கிரவுண்ட் என்ன இருக்கும்? இதோட விளைவுகள் என்ன இருக்குன்றதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்களா சார்?
இல்லை இல்லை யோசிக்க மாட்டாங்க. இப்போ இந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்களே, இறந்து போன பிறகு எத்தனை மகன்னு அந்த அம்மாவுக்கே தெரியல.
ஆ.
மாசம் மாசம் ஒரு ஆள் கிளம்பி வருது, நான் அந்த அம்மா மகன்னு.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த அந்த செய்தி ஒரு ரெண்டு நாளைக்கு பரபரப்பாக இருக்கும், அப்புறம் அடங்கி போயிடும்.
ம்.
அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீ யாராவது மகன் வந்துட்டு நீ போயிருவியா நீ?
சார் எனக்கு ஒரு விஷயம் சார். இப்போ வேடன் பத்தி மக்கள வந்து இன்னுமே பேச வைக்கிறாங்க. அவ மக்களே மறந்திருந்தாலும், இப்படி ஒரு விஷயம் பேசக்கூடாது. ஓகே இப்படி ஒரு பெர்சன மறக்கணும்னு நெனச்சா கூட, இவங்களே இந்த மாரி ஏதாவது ஒரு ஹைப்ப கிரியேட் பண்ணி, திருப்பியும் வேடன பத்தி பேசுறதுக்கு இதெல்லாம் செய்றாங்களா சார்?
இல்லை இல்லை, ஹைப்பை கிரியேட் பண்ற அவரை முடக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க.
இல்லையே சார். இப்போ அவர பத்தி நம்ம பேசாமயே இருந்தாலே பாதி பேருக்கு இப்ப தெரியாம இருக்கும்ல. அ இப்போ கேரளால இருந்த ஒருத்தரு, இப்ப இந்த அளவுக்கு இங்க உலக அளவுல வந்து ஒரு முக்கால்வாசி பேருக்கு இப்ப தெரிய வந்திருக்காரு. காரணம் வந்து இவங்களும் தான சார் ஒரு ரீசனா இருப்பாங்க.
இல்லை, அது என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு ஆல்பம் பயங்கர ஹிட்டு, அவருக்கு திரும்பவும் பண்ண போகிறாங்க.
ம்.
அதுக்கு உண்டான வேலையெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறாரு, நம்ம என்ன பண்ணாலும் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்காரு, திருப்பி ஏதாவது முடக்கணுமே, அப்போ இந்த இந்த வேலையை செய்வோம், இந்த மாதிரி அபியூஸ் அபியூஸ் கேஸை போடுவோம்.
சார் இவங்க ஒரு விஷயம் பண்ணா, அதுக்கு எதிர்மறையான ஒரு விஷயங்கள் தான் நடக்குது அப்படின்றத, எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்களும் யோசிக்கணும்ன்றது தான் சார்.
இல்லை இல்லை, மக்கள் செல்வாக்கு இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு அவர்களை முடக்கிட முடியாது. உண்மையாக மக்கள் அவரை நேசிக்கிறாங்க, மக்கள் செல்வாக்கு இருக்குது, மக்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னா அவரும் அது நம்ம அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. நான் சரியாது அந்த பொண்ணை பார்க்கல அப்படி பல பேர் சொல்லுவாங்க.
ஆ.
இங்கே பல பேர் எனக்கு ச சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கடைசியில் போய் நான் சொல்லுவாங்க, ஆமாம் நாங்கள் பழகணும்.
ம். அதுதான் வேற மாரியான ஒரு
அதுதான் வேற மாதிரி போயிடும். இப்போ இவர் ஓப்பனாக சொல்கிறாரு, நாங்கள் உண்மையிலே அங்கே ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம், திருமணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு முடிவில் தான் இருந்தோம், ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணோம், அப்புறம் எங்களுக்குள்ள பிடிக்கல, ஒத்து வரலை, ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிறாரு.
அ.
இதில் என்ன தவறு இருக்குது?
Exactly sir. Sir ஒரு விஷயம் நம்ம வந்து அத மறைக்கணும்னு நெனச்சா மட்டும் தான் அது பூதாகரமா வெளிய வரும். தானே அக்செப்ட் பண்ணிக்கும்போது, இத கண்டிப்பா இவங்களும் வந்து அத முடிச்சிருக்கலாம்ல சார். தேவையில்லாம இன்னும் வந்து அத
இல்லை, அவரை டார்கெட் பண்ணுறது தான், வேற என்ன இருக்குது? அந்த அந்த அவங்கள வந்து இப்போ வேற கல்யாணம் பண்ண போகிறாரு, அப்போ அவங்களுக்கு பழைய ஃபீலிங்ஸ்லாம் அதில் வந்திருக்கும். வேணாம், இனிமேல் வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபம், ஒரு வருத்தம், ஏக்கம் ஏதாவது சேர்ந்து வந்திருக்கும். அப்போ அவருக்கு வேண்டப்படாத ஆட்கள் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடு, நம்ம பின்னாடி இருந்து பார்த்துக்கலாம்.
சார் உண்மையாவே வேடன் இனிமே ரொம்ப வந்து அ
கவனமாக இருக்கணும். வேடன் மிக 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 கவனமாக இருக்கணும். எல்லா தரப்புலையும் அவர்களை வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஒட்டு மொத்தமாக அவருடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் போதக்காரர், பெண் பித்தர் அப்படிங்கிற மாதிரி எல்லா வகையிலும் கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம் சார்.
எக்ஸ்ட்ரீமான ஒரு ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனுக்கு என்னென்ன தான் நீங்கள் ஒன்றும் பேர் சூட்டுவீங்கன்னு தெரியல எனக்கு. அவர் என்ன என்ன பண்ணுறாரு? கொள்ளையடிச்சாரா, கொலை பண்ணாரா, ராபரி பண்ணுறாரா, சீட் கம்பெனி வச்சு ஏமாத்தினாரா, பாட்டு பாடினாரு, அதுக்கு ஏன் இவ்வளோ போட்டு பாடுபடுத்துறீங்க?
ஒரு பாட்டு பாடுனதாயா கூத்து.
பாட்டு பாடினது ஏடா அவங்களுக்கு குத்தம். ஆனால் அந்த பாட்டு உங்களை ரொம்ப ஆட்டங்கான வச்சிருக்குங்கிறது தான் சிக்கல்
நிஜமாவே. எக்ஸாக்ட்லி சார். அப்ப எந்த அளவுக்கு இவங்க தூண்டப்பட்டிருப்பாங்க, ட்ரிகர் ஆயிருப்பாங்க அப்படின்றது.
அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிற்கிது.
Fine sir. உண்மையாவே அ கரெக்ட்டான ஒரு டைம்ல வந்து இத டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்னு நான் நெனைக்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து மேலும் மேலும் என்னப்பா நம்ம இவர வந்து இவ்வளோ ரசிக்கிறோம். இவர் பேர்ல இந்த மாரியான ஒரு விஷயங்கள் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.